அரசு ஊழியர்களுக்கும் அல்வா கொடுத்த அரசு இந்த அரசு. இனி இல்லந்தோறும் வந்து கேள்வி கேட்க போறாங்களாம், உங்க கனவு என்ன சொல்லுங்க நிறைவேற்றும். இப்போ அவங்களுடைய கனவு என்னன்னா, மீண்டும் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான். நாடக மேடை மக்களுக்காக இன்றைக்கு நாடக மேடை கட்டி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் செலவில் இன்னைக்கு கட்டி கொடுத்திருக்கப்படு கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டுமல்ல, இந்த பறவை பேரூராட்சி நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு கடந்த ஆட்சியில் இருக்க அமைச்சராக இருக்கும்போது பத்து கோடி அளவுக்கு பல்வேறு பணிகள், குடிநீர் பணி, மேல்நிலை தொட்டி கட்டுதல், அங்கன்வாடி, ரேஷன் கடை, பள்ளிக்கூடங்களுக்கு கூடுதல் கட்டிடங்கள், ஆரம்ப பாடசாலை பத்தாவது வரைக்கும் கூட்டு கூடுதல் கூடுதல் பண்ணி அது பத்தாவது வகுப்பு வரை உயர்நிலை பள்ளியாக மாற்றி, அப்புறம் மேல்நிலை பள்ளியாக மாற்றி ஆங்கில வழி எல்கேஜியிலிருந்து வகுப்புகள் தொடங்குகின்ற நிகழ்ச்சியும் இந்த பகுதியில் இருந்தது. அதே மாதிரி பறவையில் அந்த பள்ளியை தத்தெடுத்து பல்வேறு அதுக்கான மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியில் எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறோம் பத்து கோடிக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ஆறு இந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த மேற் மேற்கு தொகுதியிலே அதிகமான தொகுதி செலவழித்தது பறவை பேரூராட்சியில் தான். ஆகக்கூடிய பறவை பேரூராட்சி நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பனிரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு பல்வேறு பணிகள், ஆர்ஓ பிளான்ட்டு, பல்வேறு பணிகள் எடுத்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க தம்பி.
இதுவரை திமுக வந்து தமிழருக்கு எதுவும் வாழ்த்துக்கள் இதுவரை சொன்னதில்லை. இப்போ வந்து சமத்துவ பொங்கல் முஸ்லீம், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. அதை பத்தி
எல்லாம் தேர்தலுக்காக இந்த அரசாங்கம் வந்து எப்பவுமே தேர்தலை ஒட்டி கா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடகங்களை திமுக அரங்கேற்றும். உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில் விடியல் தருவோம், ஸ்டாலின் தான் வர்றார், விடியல் தருவோம்னாரு. ஊர் ஊருக்கு ஒரு பெட்டியை வச்சு ஜி பூம்பா மாதிரி இந்த பெட்டியில் போடுங்க மனுக்கள்லாம், உங்கள் மனுக்கள்லாம் நூறு நாட்களில் பரிசீலிப்போம், நூறு நாள் கழித்து உங்களுக்கு ப மனுக்கள் தீர்வு கிடைக்கலன்னா நேரடியாக கோட்டைக்கு யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க, என்னுடைய அறைக்கே வரலான்னு சொன்னார். யாருமே இன்னைக்கு அரசு ஊழியர்களே இந்த ஆட்சி அமையணுன்றக்காக பாடுபட்ட வாக்களித்த அரசு ஊழியர்களே பார்க்க முடியாத சூழ்நிலை. அரசு ஊழியர்களுக்கும் அல்வா கொடுத்த அரசு இந்த அரசு.
இந்த பழைய ஓய்வு திட்டத்தை புதிய ஓய்வு திட்டமாக மாற்றுவதற்கு ரெண்டாயிரத்தி மூணில் பாரதிய ஜனதா ஆட்சி மத்தியில் இருக்கும்போது இவங்க தான் கூட்டணி அமைச்சரவையில் இருந்தாங்க. இவங்க தான் பாரதிய ஜனதாவுக்கும் கூட்டணியில் இருந்தவங்க. அதை காலகட்டத்தில் அப்படியே மறைத்து விட்டு அரசு ஊழியர்களை ஏமாற்றி புதிய இப்போ அதற்கடுத்து மோடிஜி வந்த பிறகு புதிய கொள்கை அறிவிக்கப்பட்டு அரசு ஊழியருக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அறிவித்தார்கள். அறிவித்ததே இன்னைக்கு கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அரசு ஊழியர்கள் அன்றைக்கு தமிழக அரசு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இருக்கும்போது, அம்மாவுடைய ஆட்சி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க, மாநாடு நடத்தினாங்க. அதில் கலந்து கொண்டு எதிர்கட்சி தலைவர் சொன்னார், நான் வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவேன்னார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் போராட்டம் பண்ணி இப்போ இறுதியாக அந்த போராட்டம் பண்ணுகிற அரசு ஊழியர்களை ஒரு சில நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு போராட்டம் வெற்றி வெற்றி வெற்றின்னு நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி வெற்றி வெற்றின்னு சொல்ல வைத்து இன்னைக்கு அரசு ஊழியர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டு திரும்ப போராட்டத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பு இறங்கியிருக்கிறது. எதுக்கு இதை சொல்றேன்னா, திமுக வந்து மக்களுக்கு உள்ளன்போடு வாக்களித்த மக்களுக்கும் எதுவும் செய்யலை, தனக்கு உதவி புரிந்த அரசு ஊழியர்களுக்கும் எதுவும் செய்யலை என்பதற்கு அதிலே ஒரு அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஜாக்டோ ஜியோ அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ராஜ ராஜஸ்தான் உள்பட ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் முன்னேறிய தமிழக அரசு ஏன் நிறைவேற்ற மறுக்கிறது? எங்களை ஏன் ஏமாற்றுகிறது? இது அரசிதழில் வெளியே வந்தவுடன் இதை எதிர்த்து நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இப்போ இவங்க கொண்டு வந்திருக்க பழைய ஓய்வூதிய திட்டத்தின் மொழி அரசு ஊழியருடைய மாதம் மாதம் பங்களிப்பு அளிக்க வேண்டியிருக்கு. அது மட்டுமல்ல, அதோடு அவங்களுடைய பணத்தை வைத்து தான் இவர்கள் வந்து இவர்களுக்கு பழைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்குறாங்க. அதை காட்டிலும் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய ஓய்வூதிய திட்டம் வந்து அரசு ஊழியருக்கு அறிவித்திருக்கிறது, இதை காட்டிலும் மேம்பட்டது என்று வேற அறிவிக்கிறார்கள். ஆக இந்த இவங்க அறிவித்தது பழைய ஓய்வு திட்டம் என்று அறிவித்தது. அது நாடகம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அரசு ஊழியர்கள்லாம் ஏமாற்றத்திலே இருக்காங்க. இன்னைக்கு இன்னும் கூட இரவு பகலாக அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி இன்னைக்கு போலீஸே அடக்குமுறை செய்து அவர்களை இன்னைக்கு பெரிய இதுலமா ஆடுகளை அடைக்கிற மாதிரி இதில் அடிக்கிறாங்க, அடக்கி வச்சுறாங்க, மண்டபங்களில் அடைச்சி வைக்கிறாங்க. மாணவர்களுக்கு இப்போ கல்வி கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கே இந்த பணி என்பது, இந்த நிலை என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏறி இருக்க விலைவாசி இதையெல்லாம் மறைக்கின்ற வகையில் புது புது திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறார் நம்ம முதலமைச்சர். இனி இல்லந்தோறும் வந்து கேள்வி கேட்க போறாங்களாம், உங்க கனவு உங்க கனவு என்ன சொல்லுங்க, நிறைவேற்றணும். ஏற்கனவே சொன்னதை நிறைவேற்றல. இப்ப அவங்களுடைய கனவு என்னன்னா, மீண்டும் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான். எப்ப திமுக வீட்டுக்கு போகும், இந்த முதலமைச்சர் எப்ப வீட்டுக்கு போகுன்றதான் கனவு தின்றான் அவங்க கனவு. வேற ஒரு கனவு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஏமாற்றி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த அரசு கடைசி நேரத்தில் மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு மடிக்கணினி கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்தலை நோக்கியே களப்பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபா அறிவிக்கணும்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொரோனா காலத்தில் கொடுக்கும்போது, அப்போ கொடுக்கும்போது பொங்கலுக்கு கொடுக்கும்போதே அன்னைக்கு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் மனமும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அதுவாக கொரோனா காலத்தில் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு. எல்லா மக்களுக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலில் இருக்காங்க. விலையில்லா பொருட்கள் கொடுத்தும் கூட அவங்களுக்கு ஏதாவது பணம் செலவுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும்போது என்ன சொன்னார் நம்ம முதலமைச்சர், ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் உங்களுக்குன்னு சொன்னார். அவர் அஞ்சு பைசா நாலு வருஷமா கொடுக்கல, இப்போ மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. அன்னைக்கு பண மதிப்பிழப்பு, பணத்துடைய மதிப்பு வந்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு பண மதிப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். அன்னைக்கு இருந்த விலைவாசி என்ன, இன்னைக்கு இருக்க விலைவாசி என்னன்று நாட்டு மக்கள் உங்களுக்கும் நல்லா தெரியும். எனவே மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்புவது உறுதி. மக்கள் அதான் கனவாக நினைக்கிறார்கள்.
ஜனநாயகம் விஜய் நடித்த ஜனநாயகம் படத்துக்கு காங்கிரஸ் கட்சி பெரும் ஆதரவு தெரிவிச்சு வராங்க. அது அடக்குமுறைக்கு வந்து மாநில மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க இந்த மாதிரி திரைப்படத்து இந்த துறையை.
இதெல்லாம் ஒரு தணிக்கை துறையில சினிமா சினிமாவை தணிக்கை குழு ஒன்று அமைச்சிருக்காங்க.
அதில் நடிகர் ஜீவா கூட சொல்லியிருக்கார், நாப் நாற்பத்தெட்டு கட்டுகள் ஜிப்சி படம் வந்து நாற்பத்தெட்டு இடங்கள்ல எனக்கு ம தணிக்கை குழு, இந்த மத்திய தணிக்கை குழு கட் பண்ணியது. முதல்ல பாதிக்கப்பட்டவன் நான் தான். அன்னைக்கு எனக்கு யாரும் குரல் கொடுக்கல, இன்னைக்கு இப்படி குரல் கொடுக்குறாங்க. எல்லாம் தேர்தலை கருத்தில் கொண்டு தான். ரெண்டாவது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியில கட்சி காங்கிரஸே வந்து இன்னைக்கு வந்து அதை முன்னின்று இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அந்த அந்த கட்சிக்கு. இது இப்போ அவங்க போர்க்குரல் எடுத்துட்டு இருக்காங்க. ஆட்சியில் கூட்டணி வேணும், திமுக ஆட்சி வகித்தால் வெற்றி பெற்று வந்தால், அது வெற்றி பெற்று வரும்போது வேற, வெற்றி பெற்று வந்தால் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், கூடுதல் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அறுபது சீட்டு வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் இன்னும் வந்து எதிர்க்க உங்களுக்கு வந்து லாலி பாடிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டுல அவனியாபுரம் அலங்காரம் பாலமேடு ஜல்லிக்கட்டுல கிராம கமிட்டி தான் நடத்தணும், ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்ன்றாங்க. இது அரசு வந்து கையகப்படுத்தி பண்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
அதான் இது இந்த வணிக வரித்துறை அமைச்சர் செய்கிற மோசமான நடவடிக்கை. அந்த ஊர் கமிட்டிக்கு மரியாதையே இதுதான். அந்த ஊர் மக்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடத்துறதுன்னு. காலங்காலமாக நம் பாரம்பரியம் பாரம்பரியமாக நடத்தி வர்றாங்க. நம்ம ராஜசேகர் கூட அந்த ஜல்லிக்கட்டுடைய இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜசேகர் அவர்கள் அவரே வந்து அம்மாட்ட போராடி அம்மாட்ட கேட்டு எங்க அரசு தான் இந்த ஜல்லிக்கட்டை நிறுத்தினது திமுக அரசு. எவ்வளவு வேடிக்கை பாருங்க. மத்திய அரசு வனவிலங்கு இதில் இந்த காளையை சேர்த்துட்டாங்க. அன்றைக்கு மத்திய அரசு சொல்லும் சேர்க்கும் போது இவங்க ஒண்ணுமே செய்யலை, கலைஞர் ஒண்ணுமே பேசலை வைக்கலை, மத்திய அமைச்சர்களும் வாய் திறக்கலை. அப்புறம் ஜல்லிக்கட்டை நிறுத்தின பிறகு மக்கள் போராட்டம் எழுதும் தன்னெழுச்சியாக போராட்டம் வந்தது. உலகமே பாராட்டிய தமிழுடைய உணர்வுகளை. அப்படி உணர்வுகளை பாராட்டிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை போய் மோடிஜிட்ட சொல்லி பேசி வாங்கினது அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. அப்போ கூட நடக்கும்போது கூட அந்த ஊர் கமிட்டி தான் நடத்துனாங்க. ஆனால் இந்த வருஷம்தான் புதுசாக அது நம்மளுடைய வணிக வரித்துறை அமைச்சர் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் தான். இங்கே வந்து அதை வந்து ஒரு தன் சர்வாதிகாரத்தனமாக திமுக அமைச்சர் இந்த மாதிரி செயல்பட்டதை இன்னைக்கு ஊர் கிராம மக்கள் பூரா எதிர்க்கிறாங்க என்பதுதான். அது ரெண்டாவது, அதில் ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி இந்த காளை வளர்ப்போர் சங்கங்கள் வேற போராட்டம் பண்ணுறாங்க. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா காளை வளர்ப்பவர்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஜல்லிக்கட்டு காளையை தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலை. இப்போ முதலமைச்சர் வர்றாரு, துணை முதலமைச்சர் வர்றாங்க அலங்காநல்லூர். நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அப்போ வரும்போது எல்லாரும் கேட்க போகிறாங்க, காளை வளர்ப்போர் சங்கம்லாம் எங்கே நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னே இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, இப்போ கூட இறுதி கட்டத்தில் கூட கொடுக்கலன்னு கேட்க போகிறாங்க. ஆக எது எடுத்தாலும் திமுக ஆட்சியில் விரண்ட பாதங்கள் மக்களுக்கு எதிரான போக்கு தான் நீடிக்கிறது. எனவே இதை மாற்றுவதற்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியில் மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சியில் அமர்வார். சரி.